ورحمة الله تعالى وبركاته. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربي إني مسني الضر وأنت أرحم الراحمين. صدق الله العظيم. சங்கைக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் 18 நோன்புகளை நிறைவு செய்து 19வது தராவிஹை முடித்த நிலையிலே அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான். அருமையான அல்லாஹின் நல்லடியார்களே, இன்றைய நாளில் இன்றைய தினத்திலே நபிமார்கள், எத்தனையோ நபிமார்களை அல்லாஹ் இந்த உலகத்திற்கு அனுப்பினான். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பொறுமையை கொடுத்துதான் அனுப்பினான். ஆனால் பொறுமைக்கே பெயர் போனவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட தன்னுடைய ஆயுள் காலங்களில் அவ்வளவு பொறுமையாக இருந்த ஒரு நபியினுடைய வரலாற்றை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். சையதுனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எந்த நபிமார்களுக்கும் செல்வந்தரா இந்த உலகத்தில் அனுப்பல. எந்த நபியுமே பண வசதி படைத்தவராக இந்த உலகத்தில் அல்லாஹ் நபிமார்கள் அனுப்பல. ஆனால் சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும் அல்லாஹ் மிகப்பெரிய செல்வந்தராக இந்த உலகத்தில் அல்லாஹ் அனுப்பினான். நிறைய சொத்துக்கள், நிறைய பிள்ளைகள், எல்லாவற்றையும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த நேரத்திலே தான் ஒரு ஷைத்தானுடைய ஒரு சூழ்ச்சி வலை. எந்த மனிதனையும் சைத்தான் என்ன செய்யறதில்ல, சூழ்ச்சி செய்யாமலாம் இருக்கிறது இல்ல. அல்லாஹ் இடத்துல போய் சொல்றான், யா அல்லாஹ், அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நிறைய சொத்து செல்வங்களை நீ கொடுத்திருக்க, அதனாலதான் என்ன செய்யறாரு அவரு, உன்னை இபாதத் செய்யறார். நீ மட்டும் என்ன செஞ்சு பாரு, அந்த சொத்து செல்வங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் அப்படி பிடிங்கிடு, உன்னை அவர் மறந்துடுவாரு, உன்னை நினைவு கூறுறதை விட்டு என்ன செய்வாரு, விலகிடுவாருன்னு சொல்லி ஷைத்தான் என்ன செய்யறான், ஒரு சின்ன ஒரு தூண்டுதலை போடுறான். அப்போ அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 70 வயது பிறகு 70வது வயதிலே ஒரு சின்ன அல்லாஹ் ஒரு நோயை கொடுக்கிறான், தொழுநோய். நமக்கெல்லாம் தெரியும் தொழுநோயுடைய தாக்கம் எப்படி இருக்கும்னு. தொழுநோயை கொடுத்த உடனே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய முதல்ல சொத்துக்கள் என்ன செய்து பறிக்கப்படுது. ரெண்டாவது பிள்ளை செல்வங்கள் எல்லாம் விட்டு விலகிறாங்க. அப்படியே எல்லாமே ஓரளவு அவங்கள விட்டு போன பிறகு தொழுநோயினால பாதிக்கப்பட்டு அப்படியே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. அப்படி அந்த கடுமையான நோய் ஏற்பட்டு கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் அந்த நோயில இருக்கும் பொழுது ஒரு நாளையில கூட யாரெல்லாம் எனக்கு இந்த நோயை கொடுத்துட்ட, எனக்கு இந்த ஆரோக்கியத்தை கொடுன்னா அவங்க கேட்கல. ஒரு நாளையில கூட இந்த நோய்க்காக எந்த ஒரு துவாவும் அல்லாஹ்விடத்துல செய்யல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய காரணங்களை சொல்றாங்க. அருமையானவர்களே, பல காரணங்கள் இருந்தாலும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பொறுமைதான் அவர்களை எந்த அளவுக்கு இந்த உலகத்திலே கிட்டத்தட்ட அவனுடைய சொத்து மதிப்பு பார்த்தோம் சொன்னா ஈரானிலிருந்து ஈராக்கு வரை இருக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய சொத்து மதிப்பு இருந்ததாக ஒரு கணக்கு சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு செல்வ சீமானாக இந்த உலகத்திலே வாழ்ந்த நபிமார்களிலே சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அந்த நேரத்தில் தான் அவருடைய சொத்து செல்வங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டு நிராயுதபாணியாக எந்த விதமான கேட்பாரற்ற நிலையிலே ஒரு நபியை அல்லாஹ் இந்த உலகத்தில் அனுப்பினான் என்று சொன்னால் ஹஜ்ரத் சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அந்த அளவுக்கு இவ்வளவு கஷ்டமான அந்த சூழ்நிலையில் கூட அவங்களுடைய மனைவி என்ன செய்யல, அவங்கள விட்டு போகல. மனைவி ரஹீமா அம்மா, ஐயூபு ரஹீமா, ரஹீமா அம்மா என்ன செய்யல, அந்த நிலையில கூட என்ன செய்யல, அவங்கள விட்டு போகல. எந்த அளவுக்கு அவங்களுடைய சொத்து இருந்துச்சோ, எந்த அளவுக்கு கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, கஷ்டம் எந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, உணவுடைய தேவைக்கு கூட என்ன செய்யணும், வழி இல்லாத ஒரு சூழ்நிலையே அல்லாஹ் என்ன செஞ்சான், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்தான். அப்ப அந்த அம்மையார் என்ன செஞ்சாங்க தெரியுமா? உணவுடைய தேவையை எப்படி பூர்த்தி ஆகணும் தெரியுமா? இயற்கையாவே பெண்களுக்கு கூந்தல் என்பது அழகு, கூந்தலுடைய அழகே அழகுதான், நல்ல பெருசா இருக்கும் பெண்களுக்கு, இயற்கையாவே பார்க்கிறோம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவிக்கு அந்த அளவுக்கு கூந்தல் நிறைய இருந்துச்சு. சரி, உணவுடைய தேவை எப்படி பூர்த்தி செய்யறதுன்னு பார்த்தா அந்த அம்மாவுக்கே ஒரு பெரிய ஒரு ஆதங்கம். என்ன செய்யறாங்க, தன்னுடைய கூந்தலுடைய கொஞ்சம் முடியை கட் பண்ணி சவரி முடி விற்பாங்கல்ல, சவரி முடி, அந்த மாதிரி வித்து என்ன செஞ்சாங்க, சைனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு உணவு கொடுக்குறாங்க. ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, இப்படியே தொடர்ந்து அவங்களுடைய முடி கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யப்படுது, களையப்படுது. அது வரைக்கும் அவங்க முக்காடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. கணவனுக்கு தெரியக்கூடாதுன்றதுனால முக்காடு போட்டுட்டு இருக்காங்க. கடைசியா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, ஏம்மா எப்படி உணவுடைய தேவையை எப்படி நீ பூர்த்தி செய்யற அப்படின்னு சொல்லி மீண்டும் கேட்கிறாங்க. கேட்கும் பொழுது மனைவி என்ன செஞ்சாங்க, ரஹீமா அம்மா எதுவுமே சொல்ல இல்லைங்க, அல்லாஹ் கொடுக்குறான் ஏதோ சொல்லி அப்படியே சமாளிச்சுக்கிட்டே வராங்க. எவ்வளவு நாளைக்கு தான் மறைக்க முடியும்? நாளடைவுல அவங்களுடைய முக்காடை விலக்கி பார்த்தா முடியெல்லாம் ரொம்ப குறைஞ்ச நிலையில இருக்கு. அப்போ கேக்குறாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், என்னமாச்சு, நம்மளுடைய உணவுடைய தேவையை நான் அந்த சவரி முடியை வித்து தான் நான் பூர்த்தி செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுதுதான் சைனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இடத்துல துவா செய்றாங்க. ரப்பே, நீ கொடுத்த இந்த நோய், நீ கிருபையாளன், நீ மகா கிருபையாளன், என்ன அதனால இந்த நோய் குறித்துலாம் நான் எந்த விதமான உன்கிட்ட என்ன செய்யல, ஏன் எனக்கு நோயை கொடுத்தேன்னு நான் கேட்க மாட்டேன், எனக்கு நீ ஆரோக்கியத்தை கொடு நான் என்ன செய்ய மாட்டேன், நான் கேட்க மாட்டேன். யா அல்லாஹ் நீ மகா கிருபையாளன். ஒரே வார்த்தை, ரப்பி இன்னி மஸ்ஸனிய துர்ரு வாந்த அர்ஹமுர் ராஹிம். இந்த ஒரே வார்த்தையோட அவங்க முடிச்சிட்டாங்க. அல்லாஹ்வுக்கு இரக்கம் வந்துருச்சு. கடைசியா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், இவ்வளோ ஒரு சோதனையான எந்த அளவுக்கு அவங்களுடைய நோயினுடைய தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த புழு உடல் முழுவதும் புழுக்கள் அப்படியே அரிக்கப்பட்டு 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 இறுதியா அவங்களுடைய நாவு வரைக்கும் வந்துருச்சு. அந்த புழுவுடைய தாக்கம் நாவுல வந்துருச்சு. அந்த நேரத்துல அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு அல்லாஹ் துவா செய்றாங்க, யா அல்லாஹ் உடல் முழுவதும் என்ன செஞ்ச, நீ நோயை கொடுத்த, புழு அரிச்சிச்சு, என்னை விட்டு எல்லாரும் போயிட்டாங்க, அதை பத்தி நான் கவலைப்படல. ஆனா கடைசி இந்த நாவு இருக்கு பத்தியா, இந்த நாவை புழு அரித்து விட்டால் உன்னை துதிபாடுவதற்கு, உன்னை நான் நினைப்பதற்கு, உன்னை விக்ரு செய்வதற்கு இந்த நாவு தேவைப்படுது யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அல்லாஹ் இறக்கப்பட ஆரம்பிச்சான். அல்லாஹ் இறக்கப்பட ஆரம்பிச்சான். இறக்கப்பட்டு என்ன செஞ்சான், எந்த நோயை கொடுத்து இவ்வளவு நோயை கொடுத்து இந்த அளவுக்கு அவங்க பொறுமையா இருந்து கடைசியா விக்ரு செய்வதற்கு அந்த நாவு தேவை என்பதை அல்லாஹ்விடத்துல முறையிடும் பொழுதுதான் அல்லாஹ் என்ன செஞ்சான், அவங்களுடைய நோயெல்லாம் பரிபூர்ணமா என்ன செஞ்சான், அல்லாஹ் குணப்படுத்தினான். இழந்த சொத்துக்கள் எல்லாம் அல்லாஹ் மீட்டு கொடுத்தான். அருமையானவர்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா சைனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருந்த அந்த பொறுமை தான்.
அந்த பொறுமையே தான் அவர்கள் பெருமை சேர்த்து கொடுத்தது. பொறுமையே பெருமை. இன்னைக்கு அந்த பொறுமை எங்க போயிடுச்சு? ஒரு சின்ன தலைவலி வந்துட்டா கூட இன்னைக்கு நான் என்ன செய்ய முடியல, நம்மளால தாங்கிக்க முடியல. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்யறாங்க. யா புனைய அகிமிஸ் ஸலா வ அமுர் பில் மஅரூஃப் வன்ஹா அனில் முன்கர் வஸ்பிர் அலா மா அஸாபக். இதான் சொன்னாங்க லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் மகன்ட்ட என்ன சொன்னாங்க? யா புனைய, என் அருமை மகனே, அகிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநிறுத்து, தொழுகையை நிலைநிறுத்து, நன்மையான காரியத்தை ஏவிக்கிட்டே இரு, தீமையான காரியங்களை விட்டு மக்களை தடுத்துக்கிட்டே இரு. இதனால் உனக்கு ஏற்படக்கூடிய, இதனால் ஏற்படக்கூடிய சோதனைகளுக்கு நீ பொறுமையாயிரு. இஸ்பிர் அலா மா அஸாப இன்ன ஸாலிக மின் அஸ்மில் உமூர். இதான் உனக்கு காரியங்களிலே சிறந்தது இதுதான் சொல்லி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்த செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அருமையானவர்களே, அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு சோதனைகளுக்கும் பொறுமை மட்டுமே தான். சொல்லுவாங்களா இல்லையா? பொறுமை கடலிலும் பெரியது. இன்னைக்கு அந்த பொறுமையை இழந்ததின் காரணமாகத்தான் இன்னைக்கு சமூகம் சின்னாபின்னப்பட்டு சீரழிந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்திலும் அவசரம். இன்னல் இன்சான குலிக ஹலுவா, குர்ஆன் சொல்லுது, மனிதன் அவசரக்காரனாகவே படைக்கப்பட்டு விட்டான். எல்லாத்துலயும் அவசரம். பொறுமை என்பது இன்னைக்கு கேள்விக்குறியாக ஆக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை சகோதரர்களே. இன்னைக்கு பொறுமை இல்லாதனுடைய ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லணும்னு சொன்னா, இவ்வளோ பேர் இருந்த இடத்துல பாருங்க, ஃபர்ஸ்ட் நாள் தராவி, ரெண்டாம் நாள் தராவி, மூணாம் நாள் தராவி, அந்த பொறுமை மட்டும் இருந்துச்சுன்னா முழுமையா இருந்துட்டு போயிருப்பாங்க. அந்த பொறுமை இல்லை, மக்களுடைய அவசரம், என்ன போய் செய்ய போறாங்களான்னு தெரியாது, ஆனா அவசரம். அவசரத்தினுடைய விளைவு என்னன்னா, அது பாடு எப்படா ஜெத்து சலாம் கொடுப்பாரு, சலாம் கொடுத்த உடனே அடுத்த நிமிஷமே என்ன செஞ்சணும், வெளியில போயிடணும். பொறுமையே, இது பொறுமை இழப்புன்னு அர்த்தம். இது ஆரோக்கியம் இல்லை. பொறுமையா இருக்கிறவங்க இப்ப அல்லாஹ் நமக்கெல்லாம் பொறுமையை கொடுத்துருக்கா, உட்கார்ந்துருக்கோம். பொறுமையை அல்லாஹ் கொடுத்தா இன்னைக்கு நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பொறுமை இழந்தவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, என்ன போய் செய்ய போறாங்களாம் தெரியாது, உடனடியா போயிடணும். அருமையானவர்களே, இதை நான் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய பொறுமைதான் அவனை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போய் செல்லும், கொண்டு போய் சேர்க்கும். அதுக்கு உதாரணம் சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நீண்ட வரலாறு. நம்ம சுருக்கமாக தான் சொல்றோம், நேரத்தில் அருமை கருதி சுருக்கமா சொல்றோம். நிறைய விஷயங்கள் இருக்கு. அவங்களுடைய அந்த 7 ஆண்டு காலத்தில் அவர்களுக்கு ஏற்பட்ட பல்வேறு சோதனைகள், சைத்தானுடைய தூண்டுதலின் பேரில் ஏற்பட்ட பல்வேறு சோதனைகளை விரிவான ஹதீஸ்களின் மூலம் நம்ம என்ன செய்யறோம், தெரிஞ்சுக்கலாம். ஆனா நேரத்தின் அருமை கருதி சுருக்கமா சொல்றோம். இந்த பொறுமைதான் ஒரு மனிதனுடைய உயர்வுக்கு காரணமாக அமையும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாம் உணர்ந்து கொள்வோம். எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எதை கேட்கின்றோமோ, எதை சொல்லுகிறோமோ அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.